முன்னாள் அமைச்சர், முன்னாள் வக்ஃப் வாரிய தலைவர், முன்னாள் எம்பி அருமை அண்ணன் அன்வர் ராஜா அவர்களை உங்கள் முன் வரவேற்புரையாற்ற அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. மலர்களுக்கு தலைநகரம் வசந்தம், வெள்ளி மணல் வெளிக்கு தலைநகரம் சஹாரா, துள்ளும் மலைகளுக்கு தலைநகரம் கடல், பிள்ளை அரும்புகளின் தலைநகரம் அன்னை அரவணைப்பு, பணிகளுக்கு தலைநகரம் இமயம், சிந்து பாட்டுக்கு தலைநகரம் தென்றல் காற்று, மனிதனுக்கு தலைநகரமாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களை இந்த குழுவின் சார்பில் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். தகைசால் தமிழர், சாந்தம் என்ற சொல்லுக்கு அவர்தான் பொருள். அந்த அளவுக்கு சாந்தமாக இந்த சமுதாயத்தை வழிநடத்தி செல்கின்ற பேராசிரியர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தேசிய தலைவர் KM Kader Moideen ex-MP அவர்களே, எல்லா வகையிலும் இந்த விழா சிறப்பாக அமைவதற்கு முழுமையான தன்னுடைய ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர், இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் PK Sekarbabu அவர்களே, அதை போலவே எங்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பு நல்கிய மாண்புமிகு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் ஆவடி ஜனாப் SM Nassar அவர்களே, அரசு தலைமை ஹாஜி பொறுப்பு வகிக்கின்ற மௌலவி ஹாஜி முகமது அக்பர் அவர்களே, தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர், ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் ஜனாப் கே நவாஸ்கனி அவர்களே, ஆற்காடு இளவரசர் நவாப் முகமது அப்துல் அலி அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் MH Jawaharullah MLA அவர்களே, தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மௌலானா PA Haja Moideen Baqavi அவர்களே, SDPI கட்சியினுடைய தலைவர் ஜனாப் நெல்லை முபாரக் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜனாப் தமீமுன் அன்சாரி அவர்களே, நன்றியுரை வழங்கவிருக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்தநாள் விழா குழுவினுடைய உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் ஜனாப் ஆ முகமது காசிம் அனீஸ் அவர்களே, எங்கள் அழைப்பினை ஏற்று திரளாக வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களே, சகோதரர்களே, பல ஜமாத்துகளின் தலைவர்களே, பல ஜமாத்துகளின் நிர்வாகிகளே, இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமை படைத்த பெரியவர்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் நான் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றேன். இஸ்லாம் என்பது இறைவன் மீது நம்பிக்கை, இறை மறையின் மீது நம்பிக்கை, இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை, இம்மையின் மீது நம்பிக்கை, மறுமையின் மீது நம்பிக்கை. இதுதான் இஸ்லாத்தினுடைய கான்செப்ட். அல்லது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் எலிது வலம் யுலது வலம் யகுல்லஹு கூஃபன் அஹத். அல்லாஹ் ஒருவன் தான், அவனுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் தான். அவரை நாம் பின்பற்றி நடைபோட வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய ஆழமான கருத்து. நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல இஸ்லாம் என்பது ஒரு மதத்திற்கோ அல்லது ஒரு ஜாதிக்கோ அல்லது ஒரு இனத்திற்கோ சொந்தமானதல்ல. இது மனித குலத்திற்கு சொந்தமானது. ஃபதல் மின்னார், இது மனித குலத்திற்கு சொந்தமானது. மனிதர்கள் அத்தனை பேரும் பின்பற்றக்கூடிய அருமையான கருத்துக்கள் இதில் பதிந்து கிடக்கின்றன. சாதாரணமாக 3 பேரை வைத்துக்கொண்டு, நபிகள் நாயகம், அவருடைய மனைவி, இன்னொருவர், அது 3 பேரை வைத்து கொண்டுதான் இஸ்லாம் முதன் முதல் துவங்கியது. இன்று 220 கோடி பேர் இந்த உலகில் இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார்கள் என்றால் இந்த 1500 ஆண்டுகளுக்குள்ளே நடந்த அதிசயம் என்ன என்பதைத்தான் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன கருத்துக்கள், அவர்கள் எடுத்து வைத்த கருத்துக்கள், இவைகளையெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு ஆரம்பத்திலே மிகப்பெரிய தயக்கம் இருந்தது. யாரும் ஏற்கவில்லை. அதற்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றார்கள். இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பதால் அதை ஏற்றார்கள். நீங்கள் நபிகள் நாயகம் அவர்களை பற்றி நான் சொல்வதை விட, இங்கு வந்திருக்கின்ற மேடையில் இருக்கின்ற பெரியவர்கள் சொல்வதை விட, அல்லாஹ் என்ன சொல்கிறான், இறைவன் என்ன சொல்கிறான், இறைவன் எந்த இடத்தில் நபிகள் நாயகம் அவர்களை வைத்து பார்க்கிறான் என்பதை பற்றி நாம் கொஞ்சம் யோசித்து பார்த்தால், எவ்வளவு பெரிய நபிகள் நாயகம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய இடம் இறைவனால் தரப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் பாருங்கள், எல்லா பள்ளிவாசலும் இருக்கின்றன. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும், குலமாக இருந்தாலும், பாங்கு சத்தம் உங்கள் காதுகளில் விழுந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பள்ளிவாசல் இருந்தால் அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே பாங்கு சத்தம் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த பாங்கு என்ன சொல்லப்படுகிறது? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அசகத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அசகத் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஹையல சலா ஹையல சலா, ஹையலல் ஃபலா ஹையலல் ஃபலா, திருப்பி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். அதாவது அல்லாஹ் மிக பெரியவன். மிக பெரியவன் என்பதோடு மட்டுமல்ல, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான். அவருடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் தான். எனவே தொழ வாருங்கள். தொழ வந்தால் என்ன கிடைக்கும் என்று யாராவது ஒருவன் கேட்டு விடுவான் அல்லவா? அதனால் அடுத்த வரியில் அதற்கு பதில் வைத்திருக்கிறார்கள். தொழுதால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், எனவே தொழ வாருங்கள் என்று சொல்கிறார். ஹையல் ஃபலா, ஃபலா என்றால் தொழ வாருங்கள், உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று அந்த பாங்கிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் இதை சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், இந்த உலகத்தில் எத்தனை பள்ளிவாசல்கள் இருக்கின்றன? நான் அந்த கூகுளிலே போய் தட்டி பார்த்தேன். 3.6 மில்லியன் பள்ளிவாசல்கள் இருக்கின்றன என்று ஒரு கணக்கு இருக்கிறது. சுமார் 4 கோடி பள்ளிவாசல்கள். ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் 5 வேளை பாங்கு சொல்லப்படுகிறது. ஒரு பள்ளிவாசலில் 5 வேளை, ஒவ்வொரு வேளை பாங்கிலும் 2 முறை முகமது ரசூலுல்லா என்ற பெயர் உச்சரிக்கப்படுகிறது. ரசூலுல்லாவுடைய பெயர், நபிகள் நாயகத்தினுடைய பெயர் 2 முறை உச்சரிக்கப்படுகிறது. அப்படி 2 முறை உச்சரிக்கப்பட்டால் ஒரு பள்ளிவாசலில் ஒரு நாளைக்கு 10 முறை.
40 லட்சம் பள்ளிவாசல் என்றால் 4 கோடி முறை நபிகள் நாயகத்தினுடைய பெயர் இந்த உலகம் முழுவதும் உச்சரிக்கப்படுகிறது. வேறு எந்த தலைவருடைய பெயரும் இவ்வளவு அதிகமான நேரம் தினசரி உச்சரிக்கப்படுவதில்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு சூட்சுமத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எங்கே கொண்டு போய் நபிகள் நாயகம் அவர்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான், எந்த இடத்தில் வைத்திருக்கிறான். யாரும் ஒன்றும் செய்ய, எத்தனை பள்ளிவாசல் வந்தாலும் சரி, எத்தனை நிகழ்ச்சிகள் வந்தாலும் சரி, நீங்கள் வேண்டுமானாலும் சரி, வேண்டாவிட்டாலும் சரி, உங்கள் காதுகளில் பாங்கு சத்தம் வந்து விழுந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் நம்முடைய இறைமறையினுடைய சிறப்பு என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது ஒரு மதத்துக்கு மட்டும் உரிய விழா அல்ல, இது மனிதநேய விழா, சமூக நல்லிணக்க விழா. அப்படித்தான் இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுவதாக முடிவெடுத்து அரசுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறோம். இதை மன்றத்தை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறோம். சமூக நல்லிணக்கம் என்று பார்க்கிற போது காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் அரசியல் சட்டத்தை வகுக்கின்ற அந்த குழுவில் இருந்தார். அப்ப இஸ்மாயில் சாஹிப் அவர்களும் நம்முடைய நேரு பெருமான் அவர்களும் கலந்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கிற போது திடீரென்று தொழுகையின் நேரம் வந்தவுடன் இஸ்மாயில் சாஹிப் எழுந்தார். சரி, இஸ்மாயில் சாஹிப் மன்னன் தொழுதான் போகிறார் என்று குறிப்பால் புரிந்து கொண்ட ஜவஹர்லால் நேரு அவர்கள், சாஹிப் அவர்களை எங்கே போகிறீர்கள், தொழத்தானே, பரவாயில்லை, என்னுடைய சேம்பரில், பிரைம் மினிஸ்டர் சேம்பரில் நீங்கள் தொழுகுங்கள், அந்த ஏற்பாட்டை உங்களுக்கு நான் செய்து தருகிறேன் என்று நேரு அவர் சொல்லி சமூக நல்லிணக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக நேரு அவர்கள் இருந்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நம்முடைய மயிலை கபாலீஸ்வரர் கோயில், அந்த கோயிலுக்கு ஆற்காடு நவாப் தான் இடம் தந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய சமூக நல்லிணக்கம் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற ஏர்வாடி தர்கா, அந்த தர்காவுக்கு எங்கள் ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மன்னர் தான் அந்த இடத்தையும் தந்து பணத்தையும் தந்து அதை கட்டி கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய சமுதாய நல்லிணக்க உணர்வு நம்முடைய நாட்டில் இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். மராட்டிய மன்னர்கள் சிருங்கேரி மடத்தை அபகரித்துக் கொண்டார்கள். அதை மீட்க முடியவில்லை. மடாதிபதிகள் எல்லாம் திப்பு சுல்தான் அவர்களிடம் போய், இப்படி எங்களுக்கு அதை மீட்க முடியவில்லை, நீங்கள் மீட்டுக் கொடுங்கள் என்று சொன்னவுடன் திப்பு சுல்தான் தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி அவர்களை அடித்து விரட்டிவிட்டு அந்த மடத்தை மீட்டு அங்கு இருக்கின்ற மடாதிபதிகளிடம் ஒப்படைத்தார் என்று திப்பு சுல்தான் வரலாறை படிக்கிற போது அது நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எனவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம், நான் சொன்ன இந்த நிகழ்வுகள் எல்லாம் மதச்சார்பற்ற நிலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்பதோடு மட்டுமல்ல, இந்த விழா நடக்கிறதே இதுவே ஒரு மதச்சார்பற்ற விழா தான்.
இனிமேல் வருகின்ற காலங்களில் இப்படி ஒரு விழா நடந்தது, அந்த விழாவில் PK சேகர்பாபும் இருந்தார், அன்வர் ராஜாவும் இருந்தார் என்றால் அதை விட என்ன வேண்டும்? இந்த விழாவை நடத்துவதற்கு நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு அனுமதி கொடுத்ததற்கு பிறகு சேகர்பாபு என்னை 4 முறை சந்தித்து விட்டார். அது இந்த அரங்கத்திலேயே 3-4 முறை இந்த அரங்கத்திலேயே என்னை சந்தித்து விட்டார். ஒரு முறை நான் அண்ணன் உங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். நீங்கள் என்னை பார்க்க முடியாத, நான் சுற்றிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் உங்கள் வீட்டிலே இருங்க, அங்கேயே நான் வரேன்ட்டார். வீட்டுக்கே வந்துட்டார். நேற்று அவர் வெளிநாடு போயிருந்தார், வெளியூர் போயிருந்தார். நேற்று ஃப்ளைட்டில் வந்து இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டுக்கு வந்தார் 11 மணிக்கு. என்ன ஆச்சு, இன்னைக்கு பொண்ணியெல்லாம் பார்த்தீங்களா அப்படின்னு. இப்படி அவர் நம்முடைய சேகர் பாபு அவர்கள் குடமுழுக்கு தான் கொண்டாடுவார் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நீங்கள் நபிகள் நாயகம் பிறந்த விழாவையும் கொண்டாடுவதில் மிகப்பெரிய அளவில் அவர் எங்களுக்கு உதவி இருக்கிறார் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாசர் மிகப்பெரிய பெரிய உதவியாக இருந்தார், அது அவருடைய கடமை, எனவே உதவியாக இருந்தார், அது வேறு. ஆனால் சேகர் பாபு எங்களுக்கு செய்திருக்கிற உதவி என்பது மிகப்பெரிய உதவி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அடுத்து ஒன்று, மதச்சார்பற்ற நிலைக்கு ஒரே ஒரு உதாரணம். வங்காளதேசத்திலே போர். வங்கதேசத்திலே போர் நடந்தபோது அங்கே ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தலைவர். பாகிஸ்தான் படைகள் இந்த வங்கதேச படைகளை அடித்து விரட்டி விட்டது. அங்கே முழுமையாக தோல்விதான் வரப்போகிறது என்ற நிலை. அப்போதுதான் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இந்திரா காந்தி அவர்களிடம் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறார். உடனே இங்கிருந்து நம்முடைய இந்திரா காந்தி அவர்கள் முக்தி வாகினி என்ற படையை அனுப்பி, அந்த படையை அனுப்பி அது எப்படியாவது நீங்கள் அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். எனவே அதற்கு இந்திரா காந்தி யாரை அனுப்புகிறார் என்றால் Sikh regiment, Madras regiment, Sikh regiment என்று சிக் ரெஜிமெண்ட்டை அனுப்புகிறார். இந்த சிக் ரெஜிமெண்ட் அவர்கள் சீக்கியர்கள் எதற்காகவும் தங்கள் மத சம்பிரதாயத்தை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஜெயில் சிங் பிரதமராக இருந்தபோது, நம்முடைய இவர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது பிரான்சில் தலப்பாகி வைக்கக்கூடாது என்று சொன்னவுடன் நானே பேசுகிறேன் என்று பேசி அதற்கு வேண்டிய அனுமதியை பெற்று தந்தார். அதே போல் ஜெயில் சிங் ஜனாதிபதியாக இருந்தபோது அவருக்கு தரப்பட்ட தண்டனை, அந்த தண்டனையை ஜனாதிபதி என்ற நிலையிலேயே அவர் குருத்துவாராவுக்கு சென்று அந்த குருவனுடைய காலைகளில் தண்ணீரை ஊற்றி கழுவினார். இப்படி எதற்கும் தங்கள் மத சம்பிரதாயங்களை காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளாத சீக்கியர்கள், அந்த படையிலே சீக்கியர்கள் உள்ளே போய் அடித்து கொண்டே போகிறார்கள். போய் அந்த பாகிஸ்தான் வீரர்களை விரட்டியடித்து அங்கே பார்த்தால் நண்பர்களே, அதை படிக்கும்போது என்னுடைய கண்களிலே தண்ணீர் வந்தது. அது ஒரு புத்தகம், வங்காளதேச போர் என்ற அந்த புத்தகம். என்னுடைய கண்களிலே அப்படியே தண்ணீர் வந்தது. அங்கே போய் பார்த்தார், பதுங்கு குழிகளுக்குள் நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகள் பிறந்த மேனியாக அவர்களை சிறை வைத்திருக்கிறார்கள் பாகிஸ்தான் வீரர்கள்.
பாகிஸ்தான் முஸ்லீம்கள் தான், இவர்களும் முஸ்லீம்கள் தான். என்ன செய்வது? எப்படி அவர்களை காப்பாற்றி அழைத்து வருவது? என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த சீக்கியர்கள் தங்களுடைய தலைப்பாகையை அவிழ்த்தார்கள். தலைப்பாகையை அவிழ்த்து அப்படியே ஒவ்வொரு குழியிலும் போட்டு, நீங்கள் சகோதரிகளே நீங்கள் கட்டி கொண்டு வாருங்கள் என்றவர்கள் சொல்லி அந்த சேலையாக கட்டி கொண்டவர்கள் வந்தார்கள் என்பது அந்த வரலாற்றில் படிக்கிற போது நமக்கு தெரிகிறது. நான் எதற்காக இதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்றால், எதற்கும் தங்களுடைய மத சம்பிரதாயத்தை காம்ப்ரமைஸ் செய்யாத நம்முடைய சீக்கியர்கள் அந்த பெண்களின் மானத்தை காப்பாற்றுவதற்காக தங்களுடைய தலைப்பாகையை அவிழ்த்து போட்டவர்களை காப்பாற்றி கொண்டு வந்தார்கள் என்பது ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், மத வெறி என்பது மதத்தின் மீது இருக்கின்ற ஆழமான பற்று என்பது ஒரு எல்லை வரை தான் போகும். அதையும் தாண்டி போவது மனிதாபிமானம். நீங்கள் மத வெறியால் எங்கள் தமிழகத்தை பெண்ணுக்கு தள்ள முடிவு செய்தால் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களை அன்பால், அரவணைப்பால், அவருக்கு இருக்கின்ற அதிகாரத்தால், அவருக்கு இருக்கின்ற அந்த பொறுமையால் உங்களை வென்று காட்டுவார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒரே ஒரு விஷயம்தான். அந்த ஹிஜாப் என்று ஒன்று தெரியும், பெங்களூரில் நடந்தது. ஹிஜாப் அணியாமல் யாரும் ஸ்கூலுக்கு போக முடியாது என்ற சூழ்நிலை வந்துவிட்டது. ஆனால் அதை போல் தமிழ்நாட்டில் இல்லையே. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்குள்ளே தலையிடவே இல்லையே. அந்த ஹிஜாபுக்கு எதிராக போராடிய நம்முடைய மாணவிகள் என்ன சொன்னார்கள்? We cover our heads, not our brains. எங்களுடைய தலையைத்தான் நாங்கள் மறைத்திருக்கிறோமே தவிர எங்கள் மூளையை நாங்கள் மறைக்கவில்லை என்றவர்கள் சொன்னார்கள். Hijab is not a piece of cloth, it is our dignity என்ற அந்த சகோதரிகள் பெங்களூரிலே அந்த போராட்டம் நடக்கிற போது சொன்னார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நிலையெல்லாம் தமிழ்நாட்டிலே நமக்கு இல்லை. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்றவரை அப்படிப்பட்ட நிலைமை நிச்சயமாக வராது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த காயிதே மில்லத்திட்ட கேட்டாங்க, ரெண்டு பாகிஸ்தானும் இந்தியாவும் பிரியும் போது நீங்கள்லாம் முஸ்லீம்கள் அங்கே வந்துருங்க அப்படின்னு காயிதே மில்லத் சொன்னாங்க. We are Muslims, even though we are Muslims, we are Indians என்று காயிதே மில்லத் சொன்னார். நாங்கள் முஸ்லீம்கள் தான், ஆனால் நாங்கள் இந்தியர்கள், உங்களோடு வரமாட்டோம் என்று காயிதே மில்லத் அவர்கள் சொன்னார்கள். இதையெல்லாம் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்கள், நான் கைலி கட்டாத முஸ்லீம், சிலுவை அணியாத கிறிஸ்துவன், விபூதி அணியாத இந்து என்றார் பேரறிஞர் அண்ணா. பெரும்பான்மையினரின் ஆதரவில் தான் சிறுபான்மையினர் வாழ வேண்டும் என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். அந்த தத்துவத்தை பின்பற்றித்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார், நாம் அவருக்கு பாதுகாப்பாக இருப்போம். அவர் நிழலில் நாம் இருப்போம். அவர் என்ன முடிவெடுப்பார் என்பதல்ல, அவர் நமக்காகவே முடிவெடுக்கக்கூடியவர். நமக்காகவே ஒரு ஆட்சி நடக்கிறது. அந்த ஆட்சிக்கு நாம் நம்முடைய ஆட்சிக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு இங்கு வந்திருக்கின்ற முஸ்லீம்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.